தீவிரவாத குழுவின் தலைவராக எப்படி மாறுறாரு அப்படிங்கிறது தான் படத்தினுடைய ஒரு ஒன்லைன் கதை. இதற்கு பின்னாடி எத்தனை பேருடைய உழைப்பு, எத்தனை பேருடைய ரத்தம், எத்தனை பேருடைய உயிர், எத்தனை பேருடைய போராட்டம் இருக்குது. இந்த 8 மணி நேரத்திற்காக எவ்வளோ பாடுபட்டுருக்குறாங்கன்ற விஷயத்தை படத்தில் பேசப்பட்டு, வரலாற்றில் எவ்வளவோ விஷயத்திற்காக அடக்குமுறைக்கு ஆளாகி மீண்டு வந்து இன்றைக்கி ஒரு சமூகம் இருக்குது. இந்த படத்தினுடைய ரீ ரெக்கார்டிங்கை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் அவரை அடிச்சுக்கிற முடியாது. சண்டை காட்சிகளாக இருக்கட்டும், மற்ற மற்ற விஷயங்களும் இளையராஜாவுடைய ரீ ரெக்கார்டிங் வந்து மிகப்பெரிய படத்துக்கு பக்கபலமாக இருக்குது. கம்யூனிசம்னா என்னங்கிறது இந்த படம் பார்க்குறப்ப தெரியும். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு கம்யூனிஸ்ட். அங்கே இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகள், மில் அதிபர்கள் சொல்லுவாங்க, இந்த ஊரில் வந்து கருப்பும் சிவப்பு கொடியும் மட்டும் பறக்கவே கூடாது. கருப்பும் சிவப்பும் பறந்துச்சுன்னா அங்கே வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரணா நிற்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. என்கவுண்டர் நடக்கும். பட் என்கவுண்டர் நடந்த பிறகு அந்த என்கவுண்டர் செய்யப்பட்டவர்களை எப்படி நடத்துகிறாங்கங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதெல்லாம் அந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. அரசியலை எப்படி பார்க்கணும், அரசியல் எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறணும், அரசியலை எப்படி நம்ம கற்றுக்கிறணும், நம்மளுடைய தத்துவம் என்ன, சித்தாந்தம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த படம் பார்க்குறப்ப கண்டிப்பாக புரியும், பார்க்கணும்னு நினைக்கிறேன். பள்ளிக்கூட வாத்தியார் எப்படி ஆயுதமேந்திய போராளியாக மாறினாருங்கிறதான் பார்ட் 2 உடையது. பார்ட் 1ல் அவரை பிடிச்சிருப்பாங்க, அதோடு முடிஞ்சிருக்கும். பார்ட் 2ல் வந்து ஆயுதமேந்திய போராளியாக ஒரு பள்ளிக்கூட வாத்தியாரா எப்படி ஆனால் ஆக்கப்பட்டார். ஒடுக்கப்பட்டவர்களுக்கு, பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தாலே அவர்களுக்கு எரிச்சல் வரதானே செய்யும். இதில் நீங்கள் என்ன வந்து அவங்க வேறு எதுவுமே நீங்கள் இது பண்ண வேணாம். யாரெல்லாம் ஜாதியால் மதத்தால் யாரெல்லாம் ஒடுக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு எதிராக யார் குரல் கொடுத்தாலும் அவர்களே அவர்களுடைய பார்வையில் என்ன பண்ணுவாங்க, நக்சல், அர்பன் நக்சல், தீவிரவாதி அப்படின்னு அவங்க ஒரு பேர் வச்சுருப்பாங்க. தேட்டரில் நான் அப்படி தான் நினச்சேன். சில இடங்களில் அந்த வசனங்களை புரிஞ்சுட்டு கை தட்டினாங்க. அது பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு.
வாகை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு subair அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
viduthalai 2 மிக பிரம்மாண்டமான vetrimaran ஓட படைப்பாக பேசப்படுது. முதல் பாகம் பார்த்தோம், ஒரு போராட்ட களமாக இருந்தது. viduthalai 2வில் என்ன கொடுத்துருக்காரு, எப்படி இருக்குது படம்?
viduthalai 2 வந்து, viduthalai 1 வந்து நீங்கள் ஏற்கனவே வந்து சூரியோடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து கதை சொல்லப்படும். சூரியை சுற்றிய கதை. இந்த viduthalai 2 வந்து அந்த வாத்தியார் கேரக்டரை பற்றி, அவர் எப்படி ஒரு பள்ளிக்கூட வாத்தியார் ஒரு ஆயுதம் ஏந்திய ஒரு போராளியாக மாறுறாரு, எப்படி அவர் தள்ளப்பட்டார் அப்படிங்கிறது அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லப்படக்கூடிய கதை. vijay sethupathi, மஞ்சு வாரியார், கென் கருணாஸ், soori, சேத்தன் அப்படின்னு ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளங்களோட இந்த படத்தை எடுத்திருக்காங்க. படம் கிட்டத்தட்ட 2-3 மணி நேரம் இந்த படம் போகுது. இளையராஜாவுடைய மியூசிக்கு. அதாவது ஒரு பள்ளிக்கூட வாத்தியார் அநீதிக்கு எதிராக தட்டி கேட்க போய் கடைசியில் அவர் ஒரு தீவிரவாத குழுவின் தலைவராக எப்படி மாறுறாரு அப்படிங்கிறது தான் படத்தினுடைய ஒரு ஒன்லைன் கதை. அதை ரொம்ப அழகாக வந்து vetrimaran அவருக்கே உரிய பாணியில் சமூக பொறுப்போட, சமூக அக்கறையோட, அதாவது ஆளும் வர்க்கத்தை சுற்றி எப்படி வந்து அரசாங்கமும் அதிகாரிகளும் செயல்படுவாங்க, அதனால் மக்கள், சாமானிய மக்கள் எப்படி பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை ஒரு சர்க்கரை ஆலையிலிருந்து தொடங்கப்படக்கூடிய கதை ஒவ்வொரு போராட்ட களமாக மாறுது. ஒரு பணக்கார வீட்டு பெண் இருந்தாலும் கூட வந்து அவங்க வந்து தொழிலாளரின் பக்கம் நிற்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்கிறாங்க மஞ்சு வாரியர். அப்போ மஞ்சு வாரியாருக்கும் விஜய் சேதுபதிக்கும் ஏற்படக்கூடிய ஒரு நட்பு காதலாக மாறுது. திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ணியும் போராளிகளாக இருக்கிறாங்க. தலைமறைவு வாழ்க்கை வாழ்கிறாரு. அதற்கு பிறகு போலீஸ் தேடுது, போலீஸ் கைது செய்யப்படுது. போலீஸ் கைது செய்யப்பட்டு இவரை காட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போய் ஒரு இடத்துல பத்திரமா வச்சுருக்கிறாங்க. அப்போ அந்த நேரங்கள் நடக்கக்கூடிய சம்பவங்கள், கிளைமேக்ஸில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் படத்தினுடைய கதை. பல சம்பவங்கள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நம்மளால் இப்போ வாசிக்கப்பட்ட சம்பவம், கேள்விப்பட்ட சம்பவங்களினுடைய ஒரு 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 பாயிண்ட் ஆஃப் வியூக்காக தான் தெரியும். உதாரணத்துக்கு அரியலூர் ரயில் விபத்து அப்படிங்கிற ஒரு சம்பவம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரியான அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு ரயில் விபத்தா அது சதி வேலையாங்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம வந்து பேப்பர்களில் அன்றைக்கி வந்திருக்க செய்திகளில் வந்து ஒரு சைடு தான் நமக்கு தெரியும். எல்லா விதமான சம்பவங்களுக்கும் முன்னொரு பக்கம் இருக்குது, அது எப்படி மறைக்கப்பட்டிருக்கு, எப்படி திருச்சி விடப்பட்டிருக்குங்கிற விஷயத்தை இந்த படத்தில் ரொம்ப மைல்டாக உள்ளே இருக்கக்கூடிய அரசியலை சொல்லியிருப்பாங்க. இப்போ ஒரு ஆதிக்க சர்க்க சாதிகளுக்கு, ஆதிக்கவாதிகளுக்கு, ஆதிக்கவாதினா நீங்கள் சாதியை மட்டும் எடுக்கக்கூடாது, பணம் வச்சிருக்க எல்லாருமே ஆதிக்கவாதி தான். அதாவது தொழிலாளர்களை சுரண்டி அவர்களுடைய வேர்வையை உறிஞ்சக்கூடிய எல்லாருமே ஆதிக்கவாதிகள் தான். இது வந்து சாதி கிடையாது. நீங்கள் சாதி மதம்ன்ற மாதிரி தான் இன்றைக்கி போயிட்டுருக்கு. ஆதிக்கவாதிகள்ங்கிறவங்க வந்து தொழிலாளர்களுடைய வேர்வையை சுரண்டக்கூடக்கூடியவர்கள், அந்த உழைப்பை சுரண்டக்கூடியவர்கள் தான் ஆதிக்கவாதிகள். அந்த ஆதிக்கவாதிகளுக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருப்பாங்க. இதில் வந்து சாதி மதங்கள்லாம் கிடையாது, எல்லாருமே உழைக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே இருப்பாங்க. அவர்களுக்காக பாடுபடக்கூடியவர்கள் ஒரு காலகட்டத்தில் ஆயுதமேந்திய குழுக்களாக மாறுறாங்க. அதனால் திருப்பி அதாவது மனமாறி எப்படி வெளியில் வர்றாங்கங்கிற பல விஷயங்கள் சொல்கிறாங்க. இப்போ அந்த ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நபர்கள், பணக்காரர்கள், பண்ணையார்கள், அவங்க வந்து எல்லாரும் ஒரே கூட்டணியில் தான் இருப்பாங்க. ஒரு பண்ணையாருக்கு ஒரு ஆதிக்க சக்திக்கு பிரச்சனைனா எல்லாரும் சேர்ந்துக்கிறோம். அதுக்கு அரசாங்கம் உறுதுணையாக இருக்குது, அரசாங்கமும் காவல்துறையும் உறுதுணையாக இருந்திருக்கும் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அரசியலை சொல்லியிருப்பாங்க. படத்தில் வசனம் தான் ரொம்ப ஷார்ப்பான வசனங்கள். ஒரு நல்ல ஒரு திரைப்பட நடிகரால் ஒரு நல்ல ரசிகர் தான் உருவாக்க முடியும், தத்துவமிக்க ஒரு தொண்டர்களை உருவாக்க முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருப்பார். இப்போ நம்ம 5 மணி நேரம் 8 மணி நேர வேலை, சனி ஞாயிறு லீவு, தீபாவளி பொங்கல் போனஸ் அப்படிங்கிற இந்த கட்டமைப்பில் இன்றைக்கி தொழிலாளர்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சபிஸ்டிகேட்டடாக இருக்காங்க அப்படின்னா இதற்கு பின்னாடி எத்தனை பேருடைய உழைப்பு, எத்தனை பேருடைய ரத்தம், எத்தனை பேருடைய உயிர், எத்தனை பேருடைய போராட்டம் இருக்குது, இந்த 8 மணி நேரத்திற்காக எவ்வளோ பாடுபட்டுருக்குறாங்கங்கிற விஷயத்தை படத்தில் பேசப்பட்டிருக்கும். அப்போ வரலாற்றில் எவ்வளவோ விஷயத்திற்காக அடக்குமுறைக்கு ஆளாகி மீண்டு வந்து இன்றைக்கி ஒரு சமூகம் இருக்குது. இந்த சமூகத்தை திருப்பி ஒரு கற்காலத்துக்கு கொண்டு போயிடக்கூடிய சூழ்நிலை உருவாகிட்டு இருக்குது. இதுக்கு இந்த நேரத்தில் அந்த வரலாறு தெரியணும்.
அவங்க பட்ட வேதனைகள் நமக்கு புரியணுங்கிற மாதிரியான ஒரு கருத்தை இந்த படத்தில் சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்குள்ள சமூகத்துக்கு ஒரு தேவையுள்ள ஒரு படமாக பார்க்கப்படுறேன். இளையராஜா அவருக்கே உரிய பாணியில் இந்த படத்தில் ரீ ரெக்கார்டிங்கை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் அவரை அடிச்சுக்கிற முடியாது. சண்டை காட்சிகளாக இருக்கட்டும், மற்ற மற்ற விஷயங்களும் இளையராஜாவுடைய ரீ ரெக்கார்டிங் வந்து மிகப்பெரிய படத்துக்கு பக்கபலமாக இருக்குது. vetrimaran உடைய டைரக்ஷன், vijay sethupathi ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் விஜய் சேதுபதிங்கிறவே அந்த படத்தில் மறந்துடுவீங்க. அந்த வாத்தியார் கேரக்டராகவே அப்படியே வாத்தியாரே.
கிட்டத்தட்ட இது மூணாவது நாள் படம் வெளியே வந்து மக்கள் மத்தியில் ஒரு பார்வை என்னென்னா, vetrimaran இதில் கம்யூனிசம் பேசியிருக்காரு. வாத்தியாரை வச்சு ஒரு பொது வெளியில் வாழ்ந்த வாத்தியார் தலைமறைவாக வாழ வைக்கிறாரு. கம்யூனிசத்தை அவ்வளோ அழகாக இதில் சொல்லியிருக்காருன்னு சொல்கிறாங்க.
அதான் கம்யூனிசம்னா என்னங்கிறது இந்த படம் பார்க்குறப்ப தெரியும். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர் கம்யூனிசம். அங்கே இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகள், மில் அதிபர்கள் சொல்லுவாங்க, இந்த ஊரில் வந்து கருப்பும் சிவப்பு கொடியும் மட்டும் பறக்கவே கூடாது அப்படிம்பாங்க. அப்போ கருப்பும் சிவப்பும் பறந்துச்சுன்னா அங்கே வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரணா நிற்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது அந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. விஜய் சேதுபதியினுடைய நடிப்பு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு 3 காலகட்டத்தில் நடிச்சிருப்பார். ஒரு வாத்தியாராக இருப்பார், அதற்கு பிறகு வந்து ஒரு போராளியாக மாறுறாரு, அப்புறம் வயதானவராக இருக்கார், அவர் தேடப்படும் கூட குற்றவாளியாக இருக்கிறார், தலைமறைவாக இருக்கிறாருங்கிற மாதிரியான ஒரு 3 டிராயிங்கை அந்த படத்தில் இருப்பார். நீங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் விஜய் சேதுபதியை மறந்துடுவீங்க. யாரோ ஒரு வாத்தியார், ஒரு போராளி அப்படிங்கிற மாதிரியான அந்த கேரக்டர் அவ்வளோ அழகாக vijay sethupathi பண்ணியிருப்பார்.
ஒரு போராளி.
மஞ்சு வாரியர் அதை காட்டில் அருமையாக பண்ணியிருப்பாங்க. பல என்கவுண்டர்கள் எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு கிளைமேக்ஸில் ஒரு காட்சி வச்சுருப்பாங்க.
குறிப்பாக மற்ற படத்துலலாம் பார்த்தோம்னா என்கவுண்டர் ஒரு பிரதானமாக காட்டுவாங்க. அது போலீஸ் எடுத்தால் கொலை இல்லை, அது என்கவுண்டர்னு. இந்த படத்தில் ஒரு அணுகுமுறையே வித்தியாசமாக இருக்குது. அது
ஆமாம், அதாவது என்கவுண்டர் அப்படிங்கிறது பெரும்பாலான என்கவுண்டர்கள் எப்படி நடக்குது, என்கவுண்டர் நடக்கும். பட் என்கவுண்டர் நடந்த பிறகு அந்த என்கவுண்டர் செய்யப்பட்டவர்களை எப்படி நடத்துகிறாங்கங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதெல்லாம் அந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. soori ஃபஸ்ட் ஹாஃபில் படம் முழுவதும் soori இருப்பார். இந்த படத்தில் ஒரு சின்ன கேரக்டர் தான் பண்ணியிருப்பார். அதில் உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னா அவர் ஹீரோ ஆகிட்டார், இருந்தாலும் இன்னொரு ஹீரோவுடைய படத்தில் ஒரு சின்ன ஒரு கேரக்டராக பண்ணியிருக்கிறது ஒரு பெரிய விஷயம். சூரியும் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்பார். சண்டை காட்சிகள் ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு ஒரு ஹாலிவுட் படம் பார்க்குற மாதிரியான ஒரு சண்டை காட்சிகள், அதுக்கு தகுந்த மாதிரியான ரீ ரெக்கார்டிங்கான விஷயங்கள், ஃபோட்டோகிராஃபி எல்லாமே பக்காவான படம். படத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிறைய இளம் தலைமுறைகள் வந்து அரசியலை எப்படி பார்க்கணும், அரசியல் எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறணும், அரசியலை எப்படி நம்ம கற்றுக்கிறணும், நம்மளுடைய தத்துவம் என்ன, சித்தாந்தம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த படம் பார்க்குறப்ப கண்டிப்பாக புரியும், பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
vetrimaran ஓட படைப்பு இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சினிமா துறையிலே, tamil cinema துறையில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக பார்க்கப்படுது. என்னென்னா, இப்போ ஒரு படம் எடுத்தாங்கன்னா பார்ட் 1ஆக இருக்கட்டும் பார்ட் 2 இருக்கட்டும் ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் இருக்கும். பார்ட் 1 திடீர்னு இங்கே இந்தியாவில் இருக்கும், பார்ட் 2 வந்து ஃபுல்லாக ஃபாரின், கதைக்களமே மாறி இருக்கும், அது ரெண்டாவது பார்ட்டு அப்படின்னுவாங்க. ஆனால் இது முதல் அந்த பாகம் வந்து பார்த்து அதை அப்படியே ஒரு ட்ராவலில் பூர்த்தியுது. எப்படி அதில் பயணிச்சிருக்காரு vetrimaran?
இல்லை, vetrimaran பயணிச்சிருக்காருன்னா அது முதல் பாகம் வந்து அந்த குமரேசன்கிற அந்த ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து கதை வரும். இது வாதியாருடைய, அதை கைது செய்யப்பட்ட வாதியாருடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அடுத்து வாதியாரை என்ன கொண்டு போகிறாங்க, எப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க, எப்படி இது பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை அடுத்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொண்டு போகிறாங்க. இப்போ அந்த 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 ஜோனலே வேறு. அந்த காட்டில் இருக்கக்கூடிய போர்ஷன் மட்டும்தான் இவரை காட்டுக்குள்ளே பாதுகாப்பாக கொண்டு போய் வச்சுருப்பாங்களோ, மீதி எல்லாமே புதுசு. அந்த viduthalai ஒன்றுக்கும் இதுக்கும் பெருசாக சம்மந்தம் இருக்குது. அந்த வாதியாருடைய கேரக்டருடைய எக்ஸ்டென்ஷன் தான் இந்த viduthalai 2.
பார்வை மட்டும் மாறி மாறி பார்க்கப்படுது.
ஆமாம், பார்வை மாறுது. வாத்தியார் எப்படி வந்து இவ்வளோ பெரிய போராளி ஆனார், ஒரு பள்ளிக்கூட வாத்தியார் எப்படி ஆயுதமேந்திய போராளியாக மாறினாருங்கிறது தான் பார்ட் 2 உடையது. பார்ட் 1ல் அவரை பிடிச்சிருப்பாங்க, அதோடு முடிஞ்சிருக்கும். பார்ட் 2ல் வந்து ஆயுதமேந்திய போராளியாக ஒரு பள்ளிக்கூட வாத்தியாரா எப்படி ஆனால் ஆக்கப்பட்டார். ஒரு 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 விஷயத்திற்காக போய் காப்பாற்ற போய் இவரால் காப்பாற்ற முடியாத ஒரு குற்ற உணர்ச்சியில் இவரே ஒரு ஆயுதமேந்திய போராளியை மாறுறார் ஒரு காலகட்டத்தில். அதுக்கு அந்த அந்த சூழ்நிலைக்கு இவர் தள்ளப்படுறாங்க அப்படிங்கிறது தான் இவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கக்குள்ள கதை. பார்த்தீங்கன்னா இந்த கென் கருணாஸாக இருக்கட்டும், எல்லாருமே நடிச்சிருக்கக்கூடிய எல்லாருமே ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்தாங்க.
குறிப்பாக இந்த படத்தை பற்றி பேசணும்னா இசை, இது இளையதை தவிர வேறு ஏதாவது பண்ணிட்டு இருந்தால் எப்படி இருந்திருக்கும் இந்த படத்தை?
இளையராஜாவை தவிர இவ்வளோ உணர்ச்சி பூர்வமான படத்தைக்கு மியூசிக் பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா ரெக்கார்டிங்காக இருக்கட்டும், 3 பாட்டு, அதில் 2 பாட்டு ரொம்ப இதாக இருக்கும். ஒவ்வொரு கேரக்டருமே இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு, இப்போ மஞ்சு வாரியாருடைய கேரக்டரை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு போராளியாக இருந்த ஒரு பெண் போராளியினுடைய அந்த உருவத்தை மையப்படுத்தி தான் அவங்களுடைய கேரக்டரை உருவாக்கியிருக்காங்க. அதே மாதிரி இந்த விஜய் சேதுபதியோட வாத்தியாருடைய கேரக்டர் கலியபெருமாள் வாத்தியாருடைய புலவர்னு சொல்லக்கூடியவர் அவருடைய ரிசம்பிளில் தான் மாதிரி. அதான் ஒவ்வொரு கேரக்டரையுமே ஏதாவது ஒரு போராளிகள், ஏதாவது ஒரு தோழர்களுடைய ஒரு சாம்பிள் எடுத்து ரிசம்பிளை வச்சு தான் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி விஷயத்தை பார்க்குறப்ப ரொம்ப டீட்டெயிலாக இருக்கும். அதான் அந்த காலகட்டங்களில் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்த போராளிகள் எப்படி பேசிடுவாங்க, ஒரு விஷயத்தை எப்படி கம்யூனிகேட் பண்ணுவாங்க, அவரோட சந்திக்கக்கூடிய இடம் எப்படி தேட்டரில் சந்திச்சுக்கிடுவாங்க, முக்கியமான விஷயங்களை எப்படி இப்போ கடத்தி கொண்டு போவாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் படம் பார்க்குறப்ப. ஒரு புதிய ஒரு அட்டம்ப்ட் தான், ஒரு புதிய அட்டம்ப்ட், புதிய முயற்சி, சொல்லப்பட வேண்டிய ஒரு கதை தான்.
viduthalai 2 மக்கள் மத்தியில் ஒரு சங்கிகளுக்கான சவுக்கடி அப்படின்னு பேசப்படுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், ஒடுக்கப்பட்டவர்களுக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தாலே அவர்களுக்கு எரிச்சல் வரதானே செய்யும். இதில் நீங்கள் என்ன வந்து அவங்க வேறு எதுவுமே நீங்கள் இது பண்ண வேணாம். யாரெல்லாம் ஜாதியால் மதத்தால் யாரெல்லாம் ஒடுக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு எதிராக யார் குரல் கொடுத்தாலும் அவர்களே அவர்களுடைய பார்வையில் என்ன பண்ணுவாங்க, நக்சல், அர்பன் நக்சல், தீவிரவாதி அப்படின்னு அவங்க ஒரு பேர் வச்சுருப்பாங்க. இப்போ அதே மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய எல்லாரையும் அவங்க பார்க்கக்கூடிய பார்வை வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். பட் இதெல்லாம் இந்த படத்தில் உடைச்சிருக்கு நிறையா விஷயங்கள். அதாவது இந்த மாதிரியான பேசக்கூடியவர்கள் குறிப்பிட்ட சாதிக்கு சாயம் பூசக்கூடிய நபர்களாக மாற்றுவாங்க. பட் இந்த படத்தில் அந்த ரொம்ப தெளிவான ஒரு விஷயத்தை vetrimaran பண்ணியிருப்பார். பாதிக்கப்பட்டவர்கள் குறிப்பிட்ட சமூகம் சேர்ந்தவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிராண்டை குத்தி விட்டுருவாங்க. ஆனால் இந்த படத்தில் அந்த மாதிரியான ஒரு சாயில பாதிக்கப்படுறவன் எல்லாத்தையும் இருக்கிறான், தொழிலாளி எல்லா ஜாதியிலையும் இருக்கிறான். ஆனால் அந்த தொழிலாளியை சுரண்டு கொள்ளக்கூடிய முதலாளி எல்லா ஜாதியிலையும் இருக்கிறான். அந்த தொழிலாளி முதலாளி வர்க்கம் இருக்கு இல்லையா, அதைத்தான் ரொம்ப அழகாக காமிச்சிருப்பார். அப்போ நீங்கள் பாதிக்கப்படுறவன் எல்லா சமூகத்திலையும் இருக்கிறான், சுரண்டக்கூடியவன் எல்லா சமூகத்திலையும் இருக்கிறான்.
சாதியை தாண்டி ஆணவ ஆட்கள் அந்த பார்வையை பார்க்கப்படுது இந்த படத்தில்.
ஆமாம், சாதியை தாண்டிய ஒரு பார்வை. முதலாளிகள் அவர்கள், முதலாளிகள் வந்து எல்லா சமூகத்திலையும் இருப்பான், அவன் எல்லா வடிவத்திலையும் இருப்பான். பாதிக்கப்படுறவனும் எல்லா வடிவத்திலையும் இருப்பான். அப்போ இந்த முதலாளி தொழிலாளியுடைய பேத வர்க்கம் தான் படத்தினுடைய கான்செப்ட். அப்படிங்கும்போது நீங்கள் எந்த சாதியை சொல்லி உங்களை அடைச்சிட முடியாது. இப்போ மற்ற மற்ற டேரக்டர்கள் பண்ணக்கூடிய படங்களுக்கு என்ன பண்ணிடுவாங்கன்னா, இது ஒரு சாதிய படம்னு சொல்லி முத்திரை குத்துருவாங்க. இந்த படம் சாதிய படம் கிடையாது. இது பாதிக்கப்படக்கூடிய மக்களுடைய கதை, வழி, தொழிலாளர்களுடைய வேதனை சொல்லக்கூடிய படமாக கொண்டு வந்திருக்காங்க. அதில் இந்த ரொம்ப அந்த மாதிரியான ஒரு சாயம் விழுந்துடக்கூடாதுங்கிறதுல vetrimaran ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்காரு.
இந்த தலைமுறைக்கு இந்த படம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்? ஏன்னா இது ஒரு டிஜிட்டலைஸ்டு தலைமுறை. இந்த viduthalai 2 எப்படி பார்ப்பாங்க மக்கள்?
தேட்டரில் நான் அப்படி தான் நினச்சேன். சில இடங்களில் அந்த வசனங்களை புரிஞ்சுட்டு கை தட்டினாங்க. அது பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. அந்த வசனங்களை பேசக்கூடிய இடங்களில், சித்தாந்த ரீதியாக பேசக்கூடிய இடங்கள்லாம் வந்து தேட்டரில் வரவேற்பு இருக்குது, அதை கை தட்டுறாங்க.
வரவேற்பு இருக்குது.
கிளைமேக்ஸில் எல்லாரும் vetrimaran அப்படின்னு டைட்டில் போடுறப்ப எல்லோரும் இருந்துச்சு கை தட்டுறாங்க. ஒரு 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 படம் பார்த்துட்டு வெளியே வர்றப்ப இந்த சமூகத்துக்கு நம்ம கடைசியில் ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு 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 வேக்கையை உண்டு பண்ணுறக்கூடிய ஒரு படமாக தான் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த 2K கிட்ஸுக்கு கொஞ்சம் இந்த படம் போய் சேர்றது கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்கலாம். பட் இது காலாகாலத்துக்கு அந்த 2K kids வளர்ந்து கொஞ்சம் பெரிய ஆளாகிறப்ப இந்த கதை கண்டிப்பாக புரியக்கூடிய ஒரு படமாக இருக்கும்.
கண்டிப்பாக இப்போ இருக்கிற தலைமுறைக்கும் சரி, இந்த காலகட்டத்துக்கும் சரி, இது போன்ற படங்கள் நிறைய வெளியே வரணும். அழகாக இந்த படத்தை பற்றி விரிவாக விமர்சிச்சிங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.